தனியார் பட்டா நிலத்தில் கோவில் கட்டுவதை தடுக்க கோரி வளத்தி காவல் நிலையத்தில் புகார் மனு. அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பார்களா? விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் வட்டம் அன்னமங்கலம் கிராமத்தில் வசித்து வந்த சம்பத் மனைவி வச்சலா மற்றும் மகன்கள் சந்திரசேகர் ஊனமுற்றவர், இரண்டாவது மகன் பெருமாள், மூன்றாவது மகள் சவிதா. இவர்களுக்கு சொந்தமான இடம் சண்டி சாட்சி கிராமத்தில் பட்டா புஞ்சை நிலம் உள்ளது. இவரும் இவரது குடும்பத்தாரும் கூலி வேலைக்கு வெளியூர் சென்ற நிலையில் சண்டி சாட்சியை சேர்ந்த ஐந்து நபர்கள் சேர்ந்து கொண்டு கோவில் கட்டுவதாக கூறி இவர்களுடைய பட்டா நிலத்தை அபகரிக்கும் நோக்கத்தோடு செங்கல், ஜல்லி, மணல் போன்றவற்றை கொட்டி அந்த நிலத்தில் பூமி பூஜை செய்துள்ளனர். உள்ளூர் வாசிகள் இவர்களிடத்தை சில நபர்கள் ஆக்கிரமிப்பு செய்வதாக இவர்களுக்கு தகவல் கிடைத்ததின் பேரில் இவர்கள் சென்று நியாயம் கேட்டதற்கு அப்படித்தான் செய்வோம், இந்த இடம் உனக்கு சொந்தமில்லை, நாங்கள் கோவில் கட்டியே திருவோம், மீறி தடுத்தால் உன்னையும் உன் குடும்பத்தையும் வெட்டி புதைத்து விடுவோம் என்று இவர்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் கூறி மேலும் புகார் மனுவில் கோவில் கட்டுவதை தடுத்து நிறுத்தி எங்கள் நிலத்தை எங்களுக்கு மீட்டு தந்தோம், எதிரிகள் மீது நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்றும் வளத்தி காவல் நிலையத்தில் வச்சலா மற்றும் அவருடைய மகன்கள் மகள் புகார் மனு அளித்துள்ளனர். மேலும் செஞ்சி வட்டாட்சியர் மற்றும் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் இடமும் மனு அளித்துள்ளனர். அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பார்கள் என்று பயத்துடன் காத்திருக்கும் வச்சலா குடும்பத்தினர்கள் நீதி கிடைக்குமா? மேலும் மேற்படி கோவில் கட்டுவதாக கூறும் இடத்தின் அருகில் அரசுக்கு சொந்தமான தோட்டி குட்டை குளத்திற்கு செல்லும் நீர்வழி பாதை உள்ளது. அந்த இடத்தையும் சேர்த்து ஆக்கிரமிப்பு செய்ய முயல்வதாக பரபரப்பு குற்றம் சாட்டியுள்ளனர். பட்ட பகலிலேயே பட்டா இடத்தை கோவில் கட்டப் போவதாக கூறி ஆட்டையை போட நினைக்கும் இவர்கள் மீது விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். அந்த ஊரில் பல புறம்போக்கு இடங்கள் இருக்கும்போது இந்த பட்டா இடத்தை சாமி பெயர் சொல்லி ஆக்கிரமிப்பு செய்யும் நபர்கள் மீது விழுப்புரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைக்கின்றனர்.